السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவிலா அருளாளனும் நிகரிலா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால் கடந்த சில வருடங்களாக ரமதான் மாதத்திலே லுஹர் தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே இந்த மார்க்க விளக்க வகுப்பை நாம் நடத்தி வருகின்றோம். அந்த வரிசையிலே இந்த வருடம் நாம் இந்த அமர்விலே நபிமார்களில் குறிப்பிடத்தக்க இரண்டு நபிமார்களாகிய நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் அவருடைய வாழ்விலிருந்து நாம் பெற வேண்டிய பல்வேறு பாடங்களையும் படிப்பினைகளையும் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் பல்வேறு நபிமார்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சில நபிமார்களுடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை அல்லாஹ் நமக்கு எடுத்துரைக்கின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை திருமறை குரான் எடுத்துரைக்கிறது, நபி மொழிகளும் எடுத்துரைக்கின்றது. அதுபோன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை திருமறை குரான் நமக்கு எடுத்துரைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்வில் நடந்த பல்வேறு சம்பவங்களை நமக்கு நபி மொழிகள் வாயிலாக எடுத்து கூறியுள்ளார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையை பற்றி திருமறை குரான் பேசுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இவ்வாறு பல நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றை திருமறை குரானும் நபி மொழிகளும் எடுத்துரைக்கிறது. அந்த வரிசையிலே நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த பல்வேறு நிகழ்வுகளை திருமறை குரானும் எடுத்துரைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு எடுத்துரைத்துள்ளார்கள். நாம் அன்றாடம் செய்யக்கூடிய நம்முடைய நல்லறங்களிலே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்வில் நடந்த பல காரியங்களையும் மார்க்கம் நமக்கு பின்பற்றக்கூடிய நல்லறங்களாக வழிகாட்டி இருக்கின்றது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சஹீஹுல் புகாரில 3421வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஜாஹித் என்பவர் கூறுகின்றார், நான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அஸ்ஜுது ஃபி சாத், சாத் அப்படிங்கிற அத்தியாயத்துல சஜிதா செய்யக்கூடிய ஒரு வசனம் வருகிறது. அந்த வசனம் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்பான ஒரு வசனம். அப்போ அதுல வந்து சஜிதா செய்ய வேண்டுமா என்று நான் செய்தேன், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேன். அப்போ நபி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வமின் துர்ரியத்திஹி தாவூத் வ சுலைமான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு நபிமார்களை பற்றி குறிப்பிட்டுக் கொண்டே வரும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வரும்போது வமின் துர்ரியத்திஹி தாவூத் வ சுலைமான், அவருடைய சந்ததிகளில் உள்ளவர்கள் தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அப்படியே பல நபிமார்களுடைய பெயர்களை அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு ஹத்தா அத்தா இறுதியாக அல்லாஹ் கூறுகின்றான், ஃபபி ஹுதாஹும் இக்ததி, நபியே அவர்களுடைய அந்த நேர்வழியை நீர் பின்பற்றுவீராக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு நபிமார்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு விட்டு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதில் உள்ளடக்கம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அதில் உள்ளடக்கம். அப்படி இப்ப நபிமாருடைய பெயர்களை அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு அல்லாஹ் கூறுகின்றான், ஃபபி ஹுதாஹும் இக்ததி, நபியே அவர்களுடைய அந்த நேரான பாதையை நேர்வழியை நீர் பின்பற்றுவீராக. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு அப்பாஸ் சொல்றாங்க, நபியுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்மன் உமிர ஐ யக்ததிய பிஹிம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபிமார்களை பின்பற்றுமாறு உத்தரவிடப்பட்டவர்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவர் என்று இப்னு அப்பாஸ் சொல்லி காட்டுறாங்க. அதாவது தாவூத் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு நபிமார்களுடைய பெயரை அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு இறுதியாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நபியே இவர்களுடைய நேர்வழியை நீர் பின்பற்றுவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த ஆயத்தை அடிப்படையில் இப்னு அப்பாஸ் சொல்றாரு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இந்த நபிமார்களை எல்லாம் பின்பற்றுமாறு அல்லாஹ் என்ன செய்கின்றான், உத்தரவிட்டு இருக்கின்றான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவூத் நபியை பின்பற்றி அந்த வசனத்துல சஜிதா செய்தார்கள் என்பதைத்தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, சொல்ல வருகிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் உத்தரவிடுகின்றார், நீங்க என்ன செய்யுங்க, தாவூத் நபியை பின்பற்றுங்க, சுலைமான் நபியை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுகின்றான். இப்ப தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி அவங்க நபியாக வருகின்றார்கள், எப்படி அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார்கள் என்பதை பற்றியும் திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்து சொல்லி காட்டுகிறது. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் எந்த காலகட்டத்தில் அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னு சொன்னோம்னா, இஸ்ரவேலர் சமுதாயம், அதாவது முஸ்லிம்கள் என்று சொன்னால் எல்லா காலகட்டங்களிலும் நபிமார்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களுக்கு பெயர் முஸ்லிம்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்கள் முஸ்லிம்கள் தான். இப்ராஹிம் நபியுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்கள் முஸ்லிம்கள் தான். அவங்களுடைய பிறப்பு வேறு பிறப்பா இருக்கலாம். இப்ப இஸ்ரவேலர் சமுதாயம் சொல்லுவோம். இஸ்ரவேலர்னா என்ன அர்த்தம்? யாக்கூப் நபியுடைய பேர் தான் இஸ்ராயில். யாக்கூப் நபியுடைய சந்ததிக்கு பேரு இஸ்ராயில், பனு இஸ்ராயில், இஸ்ரவேலர் சமுதாயம். அப்ப இஸ்ரவேலர் சமுதாயம் என்பது அவங்களுடைய பாரம்பரியத்தை, அவங்களுடைய வம்சாவளியை குறிக்கக்கூடியது. நபிமார்களை பின்பற்றும் போது அவங்க யாரா கருதப்படுவாங்க? முஸ்லிம்களா என்ன செய்யப்படுவாங்க, கருதப்படுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலகட்டத்துக்கு பிறகு சுலைமான் நபி, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இவங்க எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி இஸ்ரவேலர் சமுதாயம், அதாவது முஸ்லிம்கள் வந்து பலஸ்தீன்ல இப்ப இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன், சிரியா இந்த இடங்கள்லாம் அவங்க வசித்து வந்தாங்க. வசித்து வரும்போது எதிரிகளால வந்து பயங்கரமான துன்பங்கள், தொல்லைகள் அவங்க வந்து உள்ளாக்கப்பட்டாங்க. ஏற்கனவே மூசா நபி காலத்துல வந்து ஃபிரௌனுடைய கூட்டத்தால் வந்து ஆண் மக்கள் எல்லாம் கழுத்தறுத்து கொல்லப்பட்டாங்க. அதுக்கு பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் இவங்க எல்லாம் பிறப்பதற்கு முன்பாக அவங்க வந்து பயங்கரமான துன்ப தொல்லைகளுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அவங்களுடைய வீடுகளை விட்டு என்ன செய்யப்பட்டாங்க, அடித்து விரட்டப்பட்டார்கள். இந்த மாதிரி பல்வேறு கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட காலகட்டத்துல தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த இஸ்ரவேலர் சமுதாயம் பல்வேறு துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் அவங்க இஸ்லாத்தை பின்பற்றியதற்காக, நபிமார்கள் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்ததற்காக எதிரிகளால் வந்து பல்வேறு கொடுமைகள் என்ன செய்யப்படுது, இழைக்கப்படுது. அவங்க வந்து வீடுகளை விட்டு, நாடுகளை விட்டு தான் என்ன செய்யப்படுறாங்க, துரத்தப்படுறாங்க. இப்ப எப்படி ட்ரம்ப் சொல்றாரோ, கசாவுல உள்ள மக்கள் எல்லாருமே என்ன செய்யணும், அந்த நாட்டை விட்டு வெளியே போயிருங்க, எந்தெந்த எல்லா முஸ்லீம் நாடுகளும் அவங்களை என்ன செய்யணும், எடுத்துக்கொள்ளணும், நான் என்ன செய்ய போறேன், உலக சுற்றுலா தலமா மாத்த போறேன்னு சொல்லி இப்ப அந்த ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறான் பாருங்க. இது வந்து என்ன அவங்க கொடுமை, இப்ப பயங்கரமான கொடுமைகளை மக்கள் சந்திக்கிறாங்க. ஆனால் இதை விட பல பல மடங்கு கொடுமைகளை வந்து என்ன செஞ்சாங்க, தாவூது நபி காலத்துல வாழ்ந்த இஸ்ரவேலர் சமுதாயத்துல உள்ள முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்க, சந்திச்சாங்க. தாவூது நபி பிறக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சமுதாய மக்களை காப்பாற்ற வேண்டும். அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, வீடு வாசல்லாம் இழந்து அவங்க பயங்கரமான துன்பமான துயரமான இடத்துல இருக்கும்போது இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு அல்லாஹ் தொடர்ச்சியாக நபிமார்களை அல்லாஹ் அனுப்பி கொண்டே இருந்தான். அந்த மாதிரி ஒரு நபி என்ன செய்யப்படுறாரு, இஸ்ரவேல் அந்த மாதிரி தாவூது நபி எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நபி வந்து என்ன செய்யப்படுறாங்க, இஸ்ரவேலர் சமுதாயத்துக்கு தொடர்ச்சியாக அனுப்பப்படக்கூடிய நபிமார்களே ஒரு நபி அனுப்பப்படுறாரு. அவருடைய பெயர் நம்ம குர்ஆன்ல சொல்லப்படல, நம்ம மார்க்கத்திலையும் சொல்லப்படல. ஆனால் கிறிஸ்தவ பைபிள்ல என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த நபியுடைய பேர் வந்து சாமுவேல் அப்படின்னு செய்யறாங்க, சொல்லி வச்சிருக்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லை. இதான் விளங்கி கருத்துக்காண்டி. சாமுவேல்னு சொன்னோம்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பெயர் என்ன செய்வாங்க, இஸ்மாயில் நம்ம பேர் வைக்கிறது வந்து கிறிஸ்தவர்கள் என்ன செய்வாங்க, சாமுவேல்னு பேர் வைப்பாங்க. அப்ப அந்த ஒரு நபி வந்து அவங்களுக்கு அனுப்பப்படுறாங்க. இதை பற்றி குர்ஆன் நபியுடைய பெயர் குறிப்பிடாமல் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. சூரத்துல் பக்ராவுல வந்து 2வது அத்தியாயத்துல 246வது வசனத்துல இருந்து 252வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், அலம் தர இலல் மலை மின் பனி இஸ்ராயில் மின் பஅதி மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இஸ்ரவேலர் சமுதாயத்தினுடைய அந்த பிரமுகர்களை நபியை நீ சிந்தித்து பார்க்கவில்லையா? இஸ்ரவேலர் சமுதாயம் எப்படி இருந்தாங்க என்பதை பற்றி நீங்க சிந்தித்து பார்க்கவில்லையா அல்லாஹ் கேட்கின்றார் மூசா நபிக்கு பிறகு. அப்ப அந்த சமுதாயம் என்ன செய்தாங்க, அவங்களுக்கு உள்ள நபிகிட்ட போய் இது காலூனி நபியில் லஹும், அவர்கள் தங்களுக்குரிய நபியிடம் போய் சொன்னார்கள், இப்அஸ் லனா மலிகன் நுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ், எங்களுக்கு ஒரு அரசரை நீங்கள் நியமியுங்கள், எங்களுக்கு ஒரு மன்னர் என்ன செய்யணும், நீங்க நியமனம் செய்யணும், நாங்க அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்யணும். எதுக்காண்டி? நாங்க பயங்கரமான எங்கள் எதிரிகள் வந்து எங்களுக்கு பல்வேறு துன்ப துயரங்களை தான் இழைச்சிட்டாங்க. அப்ப நாங்க ஒரு படை திரட்டி ஒரு மன்னருடைய தலைமையில போய் அந்த எதிரிகளை அழித்து எங்கள் நாட்டை நாங்கள் என்ன செய்யணும், மீட்க வேண்டும். அதனால எங்களுக்கு ஒரு அரசரை நீங்கள் நியமியுங்கள் என்ன செய்றாங்க அன்றைய காலத்துல வந்த முஸ்லிம்கள் அவங்க நபி கிட்ட போய் என்ன செய்றாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. கோரிக்கை வச்ச உடனே அந்த நபி கேட்டாரு, நபி சொன்னாங்க, காலஹல் அசைத்தும் என் குத்திப அலைக்குமுல் கிதால் அல்லா துகாத்திலும், உங்கள் மீது யுத்தம் செய்வது விதிக்கப்பட்டு விட்டால் அதற்கு பிறகு அல்லாஹ் யுத்தம் செய்வதை விதியாக்கின பிறகு நாங்க யுத்தம் செய்ய மாட்டோம் அப்படின்னு நீங்க மறுப்பீங்களான்னு நபி கேட்கிறார். ஏன்னா இன்றைக்கும் இன்றைய காலகட்டத்திலும் அதிகமான பேருக்கு என்ன தெரியாது, போலீஸ் ஸ்டேஷன்னா என்ன, வழக்குனா என்ன, ஜாமீன்னா என்ன அவங்களுக்கு தெரியாது. ஒண்ணுமே தெரியாதவங்க என்ன செய்வாங்க, ரோட்ல போய் ரெண்டு பஸ்ஸை மறிப்பாங்க, கல்லை விட்டு எறிவாங்க. அதுக்கு பிறகு உள்ள தூக்கிட்டு போய் லாடம் கட்டின பிறகு அதுக்கு பிறகுதான் தெரியும், ஆக இவ்வளவு விஷயம் இருக்குதா, ஜாமீன்னா இப்படி இருக்குதோ, அதுக்கு இத்தனை பேர் இவ்வளவு வழக்கு போடுவாங்களோ, அதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமோ அப்படிங்கிற விஷயம் எப்பதான் தெரியும், ஒண்ணு சந்திச்ச பிறகுதான் தெரியும். அது மாதிரிதான் யுத்தம் என்பது. சும்மா நம்ம என்ன செய்யலாம், பேசிட்டு போயிடலாம், யுத்தம் உயிரை கொடுக்கணும் அப்படி இப்படி சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு யுத்தத்தை சந்தித்தல் என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது.
சந்திக்காமல் இருக்கும் பொழுது ஆயிரம் என்ன செய்யலாம், பேசலாம். நேரில் சந்திக்கும் போது அதுக்குண்டான பயிற்சி, மன வலிமை, அதற்குண்டான தலைமை, அதுக்குண்டான ஆயுதம், அதற்குண்டான சூழல், இதெல்லாம் இல்லைன்னு வச்சுக்கிடுங்க. யுத்தங்களை சந்திப்பது என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது, அது மாதிரி ஒரு கொடுமையும் கிடையாது. அப்ப அந்த மன்னர் சொல்றார், நீங்க வந்து உங்கள் மீது யுத்தம் கடமையாக்கப்பட்டு விட்டால், கடமையாப்பதற்கு ஒன்றை சந்திப்பதற்கு முன்னாடி ஒரு பேச்சு, சந்தித்த பிறகு அந்த துன்பங்களை எல்லாம் சந்திக்கும் போது மனிதனுடைய நிலைமை மாறிடும். அப்போ உங்கள் மீது யுத்தம் கடமையாக்கப்பட்டு விட்டால் அதுக்கு பிறகு நாங்க போர் செய்ய மாட்டோம் அப்படின்னு நீங்க மறுப்பீங்களா அப்படின்னு செய்றாங்க அந்த மன்னர், அந்த நபி கேட்கிறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, காலு வமாலனா அல்லாஹ் நுகாத்தில ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில யுத்தம் செய்யாமல் இருப்பதற்கு எங்களுக்கு என்ன நேர்ந்தது? வகத் உஹ்ரிஜ்னா மின் தியாரினா வ அப்னாயினா, எங்களுடைய வீடுகளை விட்டும் எங்களுடைய பிள்ளைகளை விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்டு இவ்வளவு பயங்கரமான கொடுமையில இருக்கிறோம். அப்ப அவ்வளவு அநியாயம் பண்ண அந்த அரசனுக்கு எதிராக நாங்க வந்து யுத்தம் செய்யாமல் இருப்பதற்கு எங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படின்னு செய்றாங்க, சொல்றாங்க. அந்த அநியாயக்கார அரசனுக்கு பேர் என்னன்னு சொன்னோம்னா ஜாலூத். ஜாலூத்துங்கிற மன்னன் தான் முஸ்லிம்களை வாழ்ந்த இஸ்ரவேலர் சமுதாயத்தை வந்து அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, அந்த ஜாலூத் என்பவன் வந்து எங்களுடைய வீடுகளை விட்டு எங்களை வெளியேற்றிட்டான், எங்களுடைய பிள்ளைகளை விட்டு வெளியேற்றிட்டான். அப்ப இவ்வளவு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட நாங்க வந்து அவனை எதிர்க்காம நாங்க இருப்போமா, அவனுக்கு எதிராக யுத்தம் செய்யாமல் இருப்போமா அப்படின்னு சில கேட்கலாம். அப்போ அல்லாஹ் என்ன செய்கின்றான், ஃபலம்மா குத்திப அலைஹிமுல் கிதால் தவல்லவ் இல்லா கலீலம் மின்ஹும். அவங்க மேல அல்லாஹ் யுத்தத்தை கடமையாக்கின பிறகு அந்த நபி சொன்ன மாதிரியே கம்மியான நபர்களை தவிர, ரொம்ப குறைவான நபர்களை தவிர அனைவரும் என்ன செய்து விட்டார்கள், யுத்தத்திலிருந்து புறக்கணித்து விட்டார்கள். வல்லாஹு அலீமும் பில் ஆலிமீன். அந்த அநியாயக்காரர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாறு செய்த அந்த அநியாயக்காரர்களை அல்லாஹ் நன்கறிந்தவன், அவங்களை அல்லாஹ் மறுமையில் தண்டிப்பான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அடுத்து அல்லாஹ் கூறுகின்றான், அந்த நபிட்ட கோரிக்கை வச்ச உடனே வகால லஹும் நபியுஹும், அவர் நபி சொன்னாரு, இன்னல்லாஹ் கத் பஅஸ லக்கும் தாலூத்த மலிகா, அல்லாஹ் வந்து உங்களுக்கு தாலூத் என்பவரை மன்னராக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நியமிச்சிருக்கிறான். காலு, அப்போ அந்த மன்னராக அவரை நியமிச்ச உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நியமிக்கிறான். நியமித்தால் அல்லாஹ்வுடைய கட்டளை கட்டுப்படணும். ஆனால் இவங்க அந்த நபிட்ட என்ன சொல்றாங்க, அவருக்கு மன்னர் பதவி கொடுக்கப்பட்டவன, தாலூத் என்பவருக்கு மன்னர் பதவி கொடுக்கப்பட்டவன, அந்த தாலூத் என்பவர் செல்வ வசதி ரொம்ப கம்மி. அப்ப இவன் கேட்கிறாங்க, அண்ணா யகூனு லஹுல் முல்கு அலைனா, எங்களை விட அவருக்கு எப்படி அதிகாரம் கிடைக்கலாம்? வ நஹுனு அஹக்கு பில் முல்கி மின்ஹு, அவரை விட நாங்க தான் அதிகாரத்துக்கு ரொம்ப தகுதியானவர்கள். வலம் யூத்த சாத்த மினல் மால், அவருக்கு செல்வ வசதி இல்லை. ஒரு மன்னரா இருக்கணும்னா அவருக்கு நிறைய காசு பணம் இருக்க வேண்டாம். அவரை போய் முதல்ல அவங்களுடைய நிலைமை என்ன, எதிரிகளை எதிர்த்து போராட வேண்டும் என்ற மனநிலையில் இருந்தவர்கள் ஒருவரை மன்னரா நபிட்ட போய் கோரிக்கை வைக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ஆளை மன்னரா நியமிங்க, அது வரைக்கும் பிரச்சனை கிடையாது.
அவங்க கோரிக்கை வச்ச மாதிரி மன்னர் என்ன செய்யறாரு, ஒரு நபியை வந்து ஒரு தாலூத் என்பவரை என்ன செய்யறாங்க, மிகச்சிறந்த ஒரு நல்லடியார், மிகச்சிறந்த ஒரு வீரர், மார்க்க அறிவு மிக்கவர், அவரை வந்து மன்னராக நியமிச்சவுடன் அவங்களுக்கு இயற்கையாகவே உள்ள குரோதம் என்ன செய்யுது, எட்டி பார்க்குது. அது எப்படி எங்களை விட அவருக்கு எப்படி அதிகாரம் கிடைக்கலாம், நாங்க தான் அதிகாரம் நிறைய காசு பணம் உள்ள ஆட்க, அவர் எங்கள ரொம்ப ஏழ்மை நிலையில உள்ள ஒரு மனிதர், அவருக்கு எப்படி மன்னராக எப்படி அவரை நியமிக்கலாம் என்ன செய்றாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு எதிராக அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அப்ப நபி சொல்றாரு, கால இன்னல்லாஹ் அஸ்தஃபாஹு அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்காக அவரை தேர்ந்தெடுத்திருக்கின்றான், என்னுடைய ஏற்பாடு கிடையாது, படைத்த இறைவன் தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அப்ப இறைவன் தேர்ந்தெடுத்தால் அது தவறாக இருக்குமா? சரியாகத்தான் இருக்கும். அவருக்கு அவர் மன்னராக நியமிப்பதற்குரிய இரண்டு காரணங்களை அந்த நபி சொல்றாங்க. வஸாதஹு பஸ்தத்தன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்ம், அவருக்கு வந்து மார்க்க கல்வியிலும் உடல் வலிமையிலும் அல்லாஹ் அதிகப்படியான உடல் வலிமையை கொடுத்திருக்கின்றான், அதிகப்படியான மார்க்க கல்வியை அல்லாஹ் என்ன செய்திருக்கின்றான், கொடுத்திருக்கின்றான். அப்ப யாரு வந்து உடல் வலிமை மட்டும் யுத்தத்துக்கு வெற்றி பெறுவதற்கு போதுமானது கிடையாது, உடல் வலிமையும் அவசியம், ஆயுத வலிமையும் அவசியம். அதே நேரத்துல முஸ்லிம்கள் வெற்றி பெறன்னு சொன்னோம்னா அந்த முஸ்லிம்களுக்கு தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மார்க்க அறிவாகவும் இருக்க வேண்டும், மார்க்க அறிவிலும் சிறந்து விளங்க வேண்டும், அவர்களுக்கு உடல் வலிமை என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். ரெண்டும் இருந்தால் தான் முஸ்லிம் சமுதாயம் என்ன செய்ய முடியும், வெற்றி பெற முடியும். ஆயுதத்தை மட்டும் நம்பிக்கை இஸ்லாமிய சமுதாயம் யுத்தத்துக்கு போனால் அது வந்து என்ன செய்யும், தோல்வியில தான் முடியும். அல்லது மார்க்க அறிஞராக ஒருவர் இருக்கின்றார், அவருக்கு உடல் வலிமை இல்லை, ஆயுதங்களை எப்படி கையாளன்னு தெரியல, அவரை வைத்துக் கொண்டு சென்றாலும் அங்கு தோல்வியில தான் முடியும். ரெண்டுமே இருக்கணும். யார் வந்து நமக்கு தலைவரா வர்றாங்களோ, இஸ்லாமிய மத தலைவரா வர்றாங்களோ, அவங்களுக்கு மார்க்க அறிவும் இருக்க வேண்டும், உடல் வலிமையும் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அப்போ வல்லாஹ் யூதி முல்கஹு மன் யஷா, அல்லாஹ் தன் நாடியோருக்கு என்ன செய்கின்றான், அவன் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கின்றான். வல்லாஹு வாசிஉன் அலீம், அல்லாஹ் விசாலமானவன், நன்கறிந்தவன் என்று அந்த மன்னர் என்ன செய்றாரு, அந்த மக்களுக்கு சொல்றாரு. ஏன்பா அந்த மாதிரி நீங்க முதல்ல அநியாயக்காரனை ஒழிக்கணும்னு சொன்னீங்க, மன்னர் தேவைன்னு சொன்னீங்க, அல்லாஹ் ஒருவரை மன்னராக நியமித்தவுடன் உங்களுக்குள்ள ஏன் குரோதம் ஏற்படுது, அவருக்கு எப்படி அதிகாரம் கொடுக்கலாம், அவருக்கு என்ன காசு பணம் இருக்குதா அப்படின்னு ஏன் கேட்கிறீங்கன்னு சொல்லி அந்த மன்னர் அவங்களுக்கு அறிவுரை சொல்றாரு. அடுத்து அந்த மன்னர் சொல்றாரு, அந்த நபி சொல்றாங்க, வகால லஹும் நபியுஹும், அவங்களுடைய நபி சொன்னார்கள், என்ன ஆயத்த முல்கி, அவர் வந்து மன்னர் என்பதற்கு ஒரு அத்தாட்சி, கண்கூட பார்க்கக்கூடிய ஒரு அற்புதத்தை அல்லாஹ் காட்டுவான். என்ன அற்புதம் சொன்னோம்னா, ஐயத்தியக்குமு தாபூத் ஃபீ சகீனத்தும் ரப்பிக்கும், ஒரு பேழை, ஒரு பெட்டி உங்கள்கிட்ட வரும். அந்த பெட்டியில வந்து உள்ள விஷயங்களை பார்க்கும் பொழுது உங்கள் இறைவனிடமிருந்துள்ள ஒரு நிம்மதி அதுல உங்களுக்கு இருக்கும். அதுல உள்ள விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இது உண்மையிலே அல்லாஹ்ட்டிருந்து வந்ததுதான் என்ற ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். வ பகியத்து மிம்மா தரக்க ஆலு மூசா வ ஆலு ஹாரூன், மூசாவுடைய குடும்பத்தினரும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தினரும் விட்டு சென்ற சில தடயங்களும் அது என்ன செய்யும், இருக்கும். தஹ்மிலுஹுல் மலாயிகா, அது மலக்குமார்கள் அந்த பெட்டி என்ன செய்வாங்க, சுமந்து வருவாங்க. அந்த காட்சியை அந்த மக்கள் அப்படியே பார்க்கறாங்க. மலக்குமார்கள் இன்னைக்கு நமக்கு மலக்குமார்களை பார்க்கக்கூடிய நம்ம பார்க்க முடியாது. அல்லாஹ் நாடுனா தான் என்ன செய்ய முடியும், மலக்குமார்களை பார்க்க முடியும். அப்ப அப்படிங்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழும்போது ஒரு சில நேரங்கள்ல சஹாபாக்கள் யாரை பார்த்திருக்கிறாங்க, மலக்குமார்களை பார்த்திருக்கிறாங்க. அப்ப இந்த சம்பவத்துல வந்து இஸ்ரவேல் சமுதாயத்துக்கு அதுதான், மலக்குமார்களை அவங்க பார்க்க முடியாது. அல்லாஹ் மலக்குமார்கள் அந்த பெட்டியை சுமந்து வர்றதை அவன் கண்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், காட்டுறான். மலக்குமார்கள் அப்படியே சுமந்து என்ன செய்யறாங்க, அந்த பெட்டியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது வந்து இவங்களுக்கு உறுதியாயிடுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தான் என்ன செஞ்சிருக்கிறான், தாலூத் அவங்களை வந்து நபியாக நியமித்திருக்கின்றான். இன்ன ஃபீ தாலிக லஆயத்தல் லக்கும் இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறை அடியார்களாக இருந்தால், இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால் இதுல உங்களுக்கு தெளிவான சான்று இருக்கிறது என்று அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த நபி வந்து அந்த மக்களுக்கு சொல்றாங்க. அப்போ அந்த தாலூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்கன்னு சொன்னோம்னா, அவங்க மன்னரா நியமிச்சவொடனே படையை திரட்டி கொண்டு புறப்படுறாங்க. ஃபலம்மா ஃபஸல தாலூத் பில் ஜுனூத், தாலூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து படைகளோடு அவங்க கிளம்பும் போது அந்த மக்களுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்றாங்க. இன்னல்லாஹ முப்தலீக்கும் பி நஹரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நதியின் மூலமாக உங்களை சோதிப்பான். ஒரு நதி உங்களுக்கு குறுக்க வரும். ஃபமன் ஷரிப மின்ஹு ஃபலைஸ மின்னி வமல்லம் யத்அமுஹு ஃபஇன்னஹு மின்னி. அந்த நதியில இருந்து யாரு குடிக்கின்றாரோ, இல்லா மன் இக்தரஃப குர்ஃபத்தன் பியதி, அந்த நதியிலிருந்து குடிப்பதாக இருந்தால் தன்னுடைய கையால் ஒரு கையை மட்டும் அள்ளி குடிச்சுக்கலாம். அதுக்கு அதிகமா யார் குடிக்கின்றானோ அவன் என்னை சார்ந்தவன் அல்ல. யார் அதுல இருந்து குடித்தால் ஒரு கையளவு மட்டும் என்ன செய்யணும், அள்ளி குடிச்சுக்கலாம். அதுக்கு மேல யாரு குடிக்காம இருக்கிறாங்களோ அவங்க தான் என்னை சார்ந்தவர்கள். அதுக்கு மேல குடிக்கிறவங்க என்ன கிடையாது, என்னை சார்ந்தவர்கள் கிடையாதுன்னு என்ன செய்றாங்க, தாலூத் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய படையில உள்ள வீரர்களுக்கு சொல்றாங்க. அப்போ ஃபஷரிபு மின்ஹு இல்லா கலீலன் மின்ஹு, வழக்கம் போது என்ன பண்ணிடுறாங்க, ரொம்ப கம்மியான பேரை தவிர அதிகமான பேர் என்ன செஞ்சிடறாங்க, அதுல இருந்து குடிச்சிடுறாங்க. அப்போ அவங்க யுத்தத்துக்கு போக முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. சஹீஹுல் புகாரில 3957, 3958, 3959 ஹதீஸ்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்ட சஹாபாக்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள். பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்ட சஹாபாக்கள் சொல்றாங்க, கானு இத்தத்த அஸ்ஹாபி தாலூத் அல்லதீன ஜாசு மஅன் நஹர், தாலூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட அந்த ஆற்றை கடந்து சென்றவங்களுடைய எண்ணிக்கை பிதுஅத் அஷர வ சலாசிமியா, 310 பேர்.
310 சொச்சம். பத்ர் போர்ல எவ்வளவு சஹாபாக்கள் கலந்து கொண்டாங்களோ அதே எண்ணிக்கையில உள்ளவங்க பத்ர் போர்ல கலந்து கொண்ட சஹாபாக்களுடைய எண்ணிக்கை 310, கொஞ்சம் அதிகம். அப்ப அதே அளவுல உள்ள மக்கள் தான் என்ன செஞ்சாங்க, தாலூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன மாதிரி அந்த ஆத்துல இருந்து ஒரு கை மட்டும், ஒரு மெடர் மட்டும் குடிச்சவங்க. மத்த எல்லாரும் அதை விட அதிகமா குடிச்சிட்டாங்க. அதை விட அதிகமா குடித்தவர்களால அந்த ஆற்றை செய்ய முடியல, கடந்து செல்ல முடியல. அப்ப ரொம்ப சின்ன ஒரு படையாக அவங்க என்ன செஞ்சிடறாங்க, மாறி விடுகிறார்கள். பரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, வல்லாஹி மா ஜாவஸ மாஹும் நகர இல்லா முஃமினும். அந்த தாலூத் அவர்களோடு அந்த ஆற்றை கடந்து சென்றவர்கள் மூமின்களை தவிர, இறை நம்பிக்கையாளர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. உண்மையான மூமின்கள் மட்டும்தான் என்ன செஞ்சாங்க, தாலூத்துங்கிற மன்னருடைய படையில வந்து கடந்து போறாங்க. அப்போ என்ன செய்யறாங்க, அவங்க அதிகமான பேர் குடிச்சவங்க அவரோடும் ஈமான் கொண்ட மக்கள் சொல்றாங்க, காலு லா தாக்கத்தல் யௌம பி ஜாலூத்த வ ஜுனூதி. நிறைய குடிச்சாங்களா இல்லையா? அவங்க எல்லாம் சொல்றாங்க, இன்றைய தினம் ஜாலூத் தான் எதிரி. அந்த ஜாலூத்துங்கிறவன் தான் கடுமையான கொடுமைகள் செய்து அந்த முஸ்லிம்களை வந்து அவங்க நாட்டை விட்டு வெளியே அடிச்சு விரட்டி இருக்கிறான். அப்ப இன்றைய தினம் ஜாலூத்தையும் அவனுடைய படைகளையும் எதிர்க்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இல்லை. அதான் நபி சொன்னார, அந்த மன்னர் சொன்னார, நீங்க என்ன செய்யக்கூடாது, அந்த ஆத்துல இருந்து குடிக்க கூடாது, அல்லாஹ் உங்களை சோதிப்பான், நீங்க ஒரு மெடல் மட்டும் குடிச்சுக்கலாம்னு சொல்லி. இவங்க வரம்பு மீறி அதிகமா குடிச்சதுனால யுத்தம் செய்யக்கூடிய சக்தி இயலாமல் அவங்க என்ன செய்யப்பட்டாங்க, ஆக்கப்பட்டாங்க. அப்போ அந்த கம்மியான மக்கள் 310 பேருக்கும் சொச்சமா இருக்காங்களா இல்லையா, அவங்க சொன்னாங்க, காலல்லதீன எலுன்னூன அன்னஹும் முலாக்கு லில்லா, நாங்க மறுமையில அல்லாஹ்வை நாம் சந்திப்போம் என்று மறுமையை நம்பிக்கை கொண்ட அந்த உண்மையான மூமின்கள் சொன்னார்கள், கம்மின் ஃபியத்தின் கலீலத்தின் கலபத் ஃபியத்தன் கசீரத்தன். எத்தனையோ சின்னஞ்சிறிய கூட்டம், சின்னஞ்சிறிய படை மிகப்பெரிய படைகளை எல்லாம் தோற்கடித்திருக்கிறது. பீதின் இல்லா, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி, அல்லாஹு மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் உறுதிமிக்கவருடன் இருக்கிறான் என்று சொல்லி அந்த சின்னஞ்சிறிய படை 310 பேருக்கும் குறைவான அந்த முஸ்லிம்கள், இஸ்ரவேலர் சமுதாயத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் ஜாலூத்துங்கிற அந்த கொடிய சக்தி, பயங்கரமான எதிரி என்ன செய்றாங்க, களத்துல சந்திக்கிறாங்க. இந்த யுத்தத்துல தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சீனுக்கு வர்றாங்க. மக்களுக்கு என்ன செய்றாங்க, வர்றாங்க. எப்படி வர்றாங்க? வலம்மா பரசூலி ஜாலூத், ஜாலூத்தோடு அவர்கள் யுத்த களத்திலே சந்திக்கும் போது ஜாலூத்த ஜுனூதி, ஜாலூத்தையும் அவனுடைய படைகளையும் யுத்த களத்துல நேருக்கு நேர் சந்திக்கும் போது அல்லாஹ் துவா செய்யறாங்க. காலு ரப்பனா அஃப்ரிக அலைனா சப்ரா, இறைவா எங்கள் மீது பொறுமையை பொழிவாயாக, வசப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், காஃபிருடைய அந்த கூட்டத்துக்கு எதிராக நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக அப்படின்னு செய்றாங்க. அல்லாஹ் துவா செய்யறாங்க. அல்லாஹ் துவாவை ஏற்றுக்கொள்கின்றான். ஃபஹஸமுஹும் பீதினில்லா, அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அவர்கள் அவர்களை தோற்கடித்தார்கள்.
கத்தல தாவூது ஜாலூத்த, அந்த தாலூத்துடைய படையில தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் சாதாரண ஒரு வீரராக என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அப்ப அந்த வீரராக இருந்த அந்த தாலூத்துடைய படையில வீரராக இருந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அந்த யுத்தத்துல மிகப்பெரிய கொடுமைக்கார அரசனாக இருந்த ஜாலூத் என்பவன் என்ன செஞ்சிடறாங்க, அவங்க வந்து கொலை செய்து கொன்றடித்து விடுகிறார்கள். அப்போ கொன்றடித்து விட்டவன ஆத்தாஹுல்லாஹுல் முல்க வல் ஹிக்மா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாவூதுக்கு என்ன செய்கின்றான், ஆட்சி அதிகாரத்தையும் ஞானத்தையும் அல்லாஹ் கொடுத்தான். அவர் நபியாக அல்லாஹ் என்ன செய்கின்றான், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை அந்த ஜாலூத்தை கொன்ற பிறகுதான் அல்லாஹ் அவருக்கு ஞானத்தை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து அல்லாஹ் அவரை தேர்ந்தெடுக்கின்றான். வரலாறுல என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த மன்னர் வந்து அறிவித்தார். அதாவது வரலாறு நான் சொல்வது வந்து எழுதி வைக்கப்பட்ட குர்ஆன் சுன்னாவுல இல்லை, ஒரு தகவலுக்காக. அந்த மன்னர் என்ன அறிவிச்சிருந்தாருன்னா, யார் வந்து ஜாலூத்தை கொல்றாங்களோ அவங்களுக்கு நான் என்ன செய்வேன், என்னுடைய ஆட்சியை அதிகாரம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மன்னர் தாலூத் அறிவித்ததாக வரலாறு என்ன செய்றாங்க, சொல்றாங்க. அப்ப அந்த அடிப்படையில தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்து யாரை கொண்டாடுறாங்க, ஜாலூத்தை கொண்டவன அவர் மன்னராக ஆக்கப்பட்டு விடுகின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருக்கு என்ன செய்கின்றான், மன்னர் பதவியையும் ஞானத்தையும் கொடுத்து விடுகின்றான். அல்லமஹு மிம்மா யஷா, தான் நாடிய அனைத்தையும் அல்லாஹ் என்ன செய்கின்றான், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி மன்னரா வந்தாங்க, எப்படி நபியானார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்துல் பக்ராவுல 246வது வசனத்துல இருந்து 252வது வசனம் வரைக்கும் அந்த வரலாற்றை அல்லாஹ் என்ன செய்கின்றான், குறிப்பிடுகின்றான். அப்ப நம்ம தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்படி மன்னராக ஆனார்கள், எப்படி அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் என்கின்ற வரலாற்றை இன்றைய தினம் என்ன செய்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல என்ன செய்வோம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன் நபிமொழிகளும் என்னென்ன சொல்கிறது என்பதை தொடர்ச்சியாக நாம் காண்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.